கோவில் போகலாம் வாங்க, நல்லது நடக்கும் கேளுங்க. உலகெங்கிலும் வாழும் துலாம் ராசி நேயர்களே, அன்புடன் உங்களுக்காக கோவிலுக்கு இந்த ஆண்டு 2025 செல்கிறேன். உங்களுடைய பெயர் நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, இந்த இரண்டு கோவிலுக்கும் உங்களால் செல்ல முடியாத பட்சத்தில் உங்களுக்காக நானே சென்று அர்ச்சனையும் பரிகாரமும் செய்து வருகிறேன், எந்த விதமான கட்டணமும் இன்றி. இதை நீங்கள் முழுவதுமாக பலன் பெற உங்களுக்கு தெரிந்த துலாம் ராசினியர்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னாலே போதுங்க, இதற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைத்துவிடும். துலாம் ராசி நேயர்களே, காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசி கலத்திரஸ்தானம் அப்படின்னாலே துலாம் தான். ஆனா திருமண வாழ்க்கையிலும் சரி, திருமணம்ங்கிற வேர்டுலயும் சரி, திருமணத்திற்கான அடிப்படை கட்டமைப்புகள் சுத்தி இருக்கக்கூடிய எல்லாத்துலயுமே சரி, ஜீரோவா மாறக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி தான். நிம்மதியா காதலிச்சாங்களா? ஜீரோ. நிம்மதியா அன்பு காட்டினாங்களா? ஜீரோ. அன்பை எதிர்பார்த்த இடத்துல ஜீரோ. திருமண வாழ்க்கை ஜீரோ. திருமண வாழ்க்கையில அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்களா? ஓகே. அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு என்ன மரியாதை கிடைச்சது? ஜீரோ. இப்படி திருமணம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்திலையுமே இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சதுன்னா இல்லவே இல்லை, எல்லாமே ஜீரோ தான். உங்களுக்கு எல்லாமே ஜீரோவா இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக மாத்தணும். 2024 துலாம் ராசிக்காரர்கள் பட்ட மனவலியும் வேதனையும் அதிகம். ஒரு நடக்கக்கூடாத அபசகுணம் நடந்தா மாதிரியும் ஒரு இழப்பை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒப்பான சம்பவமும் 2024 ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. உங்களுக்கு மன ரீதியான குழப்பங்களும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் மூளையில அதிகமா இருக்கு. உங்களுக்கு தேவை நிம்மதி, ரிலாக்ஸேஷன், சந்தோஷம். ஏன் வாழ்க்கையில ஒரு 10 நிமிஷத்துக்கான சாப்பிட்ற சாப்பாட்டுல கூட நிம்மதி இல்லாத துலாம் ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியை பொங்கக்கூடிய இரண்டு கோவில்களுக்கு நாம் சென்று அவருடைய வாழ்க்கையில் 2025 நடக்கக்கூடிய பயிற்சிகள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் வெற்றியாக அமைய வேண்டும், கேட்டது கிடைக்க வேண்டும், ஆசைப்பட்டது நியாயமாக நடைபெற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு சிந்தனையில மட்டும்தான் இந்த வீடியோக்குள்ள போறோம். என்னோட வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
இந்த கலத்திரஸ்தானம் பாதிக்கப்பட்டு போய் ரொம்ப மோசமா ரொம்ப வீக்கா இருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களே, இந்த கலத்திரஸ்தானத்துக்குன்னு இந்தியால கோவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 217 கோவில் இருக்கு. திருமணம் சம்பந்தமான விஷயங்களை சரி செய்வதற்கு 217 கோவில் இருக்கு. அந்த 217 கோவில்ல 57 கோவில் துலாம் ராசி சம்பந்தப்பட்டது. 217ல 57 கோவில் துலாம் ராசி சம்பந்தப்பட்டது. அந்த 57ல தமிழ்நாட்டுல எவ்வளவு இருக்குன்னு பார்த்தா 27 கோவில் இருக்கு. அந்த 27 கோவில்ல 2025 கோச்சார சூழ்நிலைக்கேற்ப நாம் செல்லக்கூடிய ரெண்டே ரெண்டு கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, முருகனின் அவதாரமும் அறுபடை வீடுகளில் ஒரு படை வீடாகவும் குன்றின் மேல் குறையாய் வருபவர்களுக்கு நிவர்த்தி செய்து நல்லது செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்க திருத்தணி என்கின்ற திருத்தணி முருகன் பகவான் கோவிலுக்கு செல்கிறவங்க. நீங்க என்ன பிரச்சனை என்ன மனக்குமரலோடு திருத்தணிக்கு சென்றாலும் உங்கள் வாழ்க்கையில் 5 முதல் 80 வயது வரை உங்களுக்கு என்ன விதமான சோதனைகள் சங்கடங்கள் வந்திருந்தாலும் 2024 உங்கள் வாழ்க்கையில் மன போராட்டத்தை, மனதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை, அதுவும் உங்களை சுத்தி உள்ள மனித மிருகங்கள் யாருன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை சிதைப்பார்களான்னு கண்கூட வேடிக்கை பார்க்குறீங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை இனி ஒரு நிமிடம் கூட சகித்து கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும், திருமணம் எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கும், திருமணமாகி ஒன்று சேராம கடமைக்கு வாழக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கும், முதல் திருமணம் சோகத்தை ஏற்படுத்தி ரெண்டாவது திருமணம் நடக்குமா நடக்காதாங்கிற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கும் காதல் தோல்வி. ஒரு காதல் தோல்வி அடையலாம், மறு காதல் ஏன் தோல்வி அடைய வேண்டும்? காதலில் உண்மையாக இருந்தும் ஏமாந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க தான். திருமண வாழ்க்கையில் போராடி தோற்ற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் துலாம் ராசிக்காரங்க தான். திருமணமும் இல்லாமல் காதலும் இல்லாமல் ஒரு புரிதலில் இருந்து அசிங்கப்பட்ட நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னாலும் துலாம் ராசினியர்கள் தான். ஒரு முறை அசிங்கப்படுறோம் ஓகே, பல முறை அசிங்கப்பட்டு நம்மளுக்கு புத்தி வரலையே, நம்மளை ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த அளவுக்கு வாழ்க்கையில இறங்கி போய் கூட ஒரு பிரயோஜனம் இல்லைன்னா நாம் வாழ்கின்ற வாழ்க்கை என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசினியர்களுக்கும் இந்த திருத்தணி முருகன் உங்களுக்கு பலமான யோகத்தை கொடுக்க போகிறார். இந்த பலமான யோகம் அப்படிங்கிறது எப்படி தெரியுமா?
முருகனை எப்போது வேணாலும் தரிசிக்கலாம். இந்த நேரத்தை தரிசிக்கணும் அந்த நேரத்தை தரிசிக்கணும்லாம் கிடையாது. ஆனா இந்த திருத்தணி முருகனை ஒவ்வொரு துலாம் ராசினியர்களும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க இந்த மலை மேல ஏறி இருக்கும்போது வானத்துல நிலவு இருக்கணும். அந்த வானத்தில் நிலவு இருக்கும் பட்சத்தில் அது வளர்பிறையா இருக்கட்டும், தேய்பிறையா இருக்கட்டும், எந்த கண்டிஷனாக வேணா இருக்கட்டும், நிலவு மேல தெரியணும், முருகனை நீங்க பார்க்கணும், அவ்வளவுதான். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட எந்த ஒரு சதி செயலாக இருந்தாலும் சரி, நீங்க நினைக்கலாம் நம்ம ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில சூன்யம் வச்சுட்டாங்களோ வசியம் வச்சுட்டாங்களோ என்ன மாதிரி விஷயங்களை நினைத்தாலும் சரி, ஆசைப்பட்டதும் நடக்கும், எதிர்பார்த்ததும் நடக்கும். நியாயமான திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு 2025 நடக்கும்னு சொல்லலாம். உங்களால போக முடியலையா? உங்க பெயர் நட்சத்திரம் கம்மி. திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு ட்ராக்குங்க, ஃபினான்ஸுங்கிறது ஒரு ட்ராக். அந்த பணம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம நிறைய இடத்துல தடம் மாறுகிறோம். பணம் அப்படிங்கிறதுனால தான் நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. பணம் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் வாழ்க்கை இனம் புரியாத தடம் புரியாத பாதையை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிறது உண்மை. அப்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களை செய்யக்கூடிய சரி செய்யக்கூடிய ஒரு காரணியாக பணம் இருக்கிறது. அப்ப பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்லா இருந்ததுன்னா நம்ம ஏன் கவலைப்பட போறோம்? அந்த பொருளாதாரத்தை சரி செய்வதற்கும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதற்கும் 2025 உள்ள எதிர்பார்ப்புகளுக்கும் தொழில் ரீதியான சில விஷயங்கள் வெற்றி பெறுவதற்கும் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் மன ரீதியான ஒரு 5 நிமிஷம் சந்தோஷமா சாப்பிட்றதுக்கு ஏற்படக்கூடிய ஒரு உன்னதமான கோவில்னு சொல்லலாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க துலாம் ராசினியர்களை, இந்த கோவில்ல நீங்க உட்கார்ந்து சாப்பிட்டா கூட நல்லதுன்னு சொல்லுவேன். இந்த கோவில் போறது எவ்வளவு நல்லதோ அதை விட இந்த கோவில்ல உட்கார்ந்து சாப்பிடுங்க, 2 பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க, அது இன்னமும் சிறந்ததாக இருக்கும். இந்த கோவில் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருக்கடையூர் அபிராமி ஸ்தலம். அதாவது திருக்கடையூருங்கிறது எங்க இருக்கு தெரியுமா? மயிலாடுதுறை மாவட்டம். இங்கதான் 60வது கல்யாணம் அப்படிங்கிறது நிறைய பேர் 80வது கல்யாணம் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. ஜென்ரலா துலாம் ராசினியர்கள் ஒரு 2வது மேரேஜ் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நடக்கும் பட்சத்தில் உங்களுடைய முதல் மேரேஜே கோவில் நடத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருக்கடையூர்ல வந்து பண்ணி பாருங்க.
60 வயசுமா கல்யாணம் ஆகி நான் என் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட பேசவே முடியல, அவர் ஒரு மூலையில இருக்காரு, நான் ஒரு மூலையில இருக்கேன், வாழ்க்கை சும்மா தாங்க ஓடுது, என் ஹஸ்பண்ட் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, என் மனைவி என்னை விட்டு போயிட்டா, எங்களுக்குள்ள மூன்றாவது நபர் வந்து எங்க வாழ்க்கையை சிதைச்சிட்டாருன்னு நினைக்கிறவங்களும் சரி, ஃபினான்ஷியல் ரீதியா இஎம்ஐக்கு காசும் கட்ட முடியாத அளவுக்கு ஓடுறக்கூடிய துலாம் ராசினியர்களும் சரி, இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள், அர்ச்சனை பண்ணி பாருங்க. இந்த திருக்கடையூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய இந்த கோவில்ல இருக்கிற சிவபெருமானும் சரி அம்மனும் சரி, உங்கள் வாழ்க்கையில் அதுவும் அபிராமி அப்படிங்கிற இந்த அம்மன் குங்குமம் ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுடைய கண்டத்தையே மாத்திரும்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு ரெண்டாவதா போறவங்க, இந்த கோவில் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். அடுத்த வீடியோல ரெண்டாவது விஷயத்த சொல்றேன். அதே மாதிரி நீங்க என்ன தொழில் பண்ணலாம், என்ன விஷயம் வாழ்க்கையில உங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த வீடியோ போட போறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அதே மாதிரி என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா இதை உங்க அடுத்த நபர்கள், எல்லா துலாம் ராசி நபர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.